வாங்க பயணிக்கலாம் ஞான சண்முகாதேவியோடு. ஏப்ரல் ஐந்தாம் தேதி தேசிய கடல்சார் தினம். நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம தரைவழி போக்குவரத்து தான் அதிகமாக பயன்படுத்துகிறோம். அதுவே தொலைதூர பயணம், அதுவும் குறிப்பா ஏற்றுமதி இறக்குமதிக்கு ரொம்பவே முக்கியம் கடல் வழி போக்குவரத்து. ஒரு நாட்டின் வர்த்தகம் மற்றும் பொருளாதார பரிமாற்றத்துக்கு கடல்சார் துறை ரொம்பவே முக்கியம். இது குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த தான் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் ஐந்து தேசிய கடல்சார் தினமா கொண்டாடப்படுது. இந்தியர்களுக்கு கப்பல் போக்குவரத்து அப்படின்ற ஒன்று இன்னைக்கு நேத்து அறிமுகமானதில்லை. ராஜராஜ சோழன் காலத்திலேயே தமிழன் கப்பல் போக்குவரத்தை பயன்படுத்தி இருக்கான். திரைக்கடல் ஓடி திரவியம் தேடியவன் நாம. கடல் தாண்டி வாணிபம் செய்து செழிப்பா வாழ்ந்தவர்கள் தான் நாம. நம்முடைய செழுமையை பார்த்து அதே கடல் வழியா வந்து வியாபாரம் செய்ய வந்தவர்கள் தான் ஆங்கிலேயர்கள். இருக்க இடம் கொடுத்தா மடத்தை பிடிக்கிற மாதிரி வியாபாரத்துக்குன்னு உள்ள வந்தவர்கள் நம்மளையே ஆள ஆரம்பிச்சிட்டாங்க. நாட்டில் மட்டும் இல்லாம நம்ம கடல் பகுதியையும் ஆதிக்கம் செஞ்சாங்க. அவங்களை எதிர்த்துக்கிட்டு இந்தியர்கள் கப்பல் விடுறது அப்படின்றது அதுக்கப்புறம் கொஞ்சம் சிரமமா தான் இருந்துச்சு. உள்நாட்டு நதி போக்குவரத்து நாவாய் சங்கம், கிழக்கு வங்க நதி போக்குவரத்து கப்பல் கம்பெனி, ந மு கம்பெனி, சீவா கப்பல் கம்பெனின்னு பல கம்பெனிகள் மூலமா இந்தியர்கள் எப்படியாவது ஆங்கிலேய அரசுக்கு எதிராக கடல் வழி போக்குவரத்துக்கும் வாணிபத்துக்கும் நம்ம நாடு தனித்து செயல்பட முயற்சிகள் செஞ்சு பார்த்தாங்க. ஆனா பல சதிவேலைகள் மூலமா அந்த கம்பெனிகளை தன்வசமாக்கிக்கிச்சு ஆங்கிலேய அரசு. ஏன் நம்ம வ உ சிதம்பரனார் அவர்கள் பெரும் முயற்சிகள் செய்து சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனியை உருவாக்குனாரு. அந்த நிறுவனத்தின் மூலமா S S Callao, S S Lao அப்படின்னு ரெண்டு சுதேசி கப்பல்கள் மூலமா ஆங்கிலேயர்களை கதிகலங்க செஞ்சாரு. ஆனா வ உ சி அவர்களை சிறையில அடைச்சு பல நெருக்கடிகள் எல்லாம் கொடுத்து சுதேசி கப்பல் கம்பெனியையே ஆங்கிலேய அரசு கைப்பற்றியது. இந்த சம்பவங்களுக்கெல்லாம் பிறகு சிந்தியா கப்பல் கம்பெனி நம் இந்தியர்களால் உருவாக்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் ஐந்தாம் தேதி இந்த நிறுவனத்திற்கு சொந்தமான எஸ் எஸ் லாயல்டி மும்பையில இருந்து இங்கிலாந்து தலைநகரான லண்டனுக்கு தன் முதல் பயணத்தை மேற்கொண்டுச்சு. இந்தியாவின் முதல் நீராவி கப்பல் இதுதான். இந்தியாவில் இருந்து சர்வதேச கடல் பாதை வழியாக வெளிநாட்டுக்கு போன முதல் கப்பல் அப்படின்ற பெருமையும் எஸ் எஸ் லாயல்டி கப்பலுக்கு தான். இந்த பெருமையின் அடிப்படையில தான் ஏப்ரல் ஐந்து தேசிய கடல்சார் தினமா கொண்டாடப்படுது. நிலம், ஆகாயம், கடல் அப்படின்னு அத்தனையிலும் இந்தியன் அவன் வரலாற்றை எழுதியிருக்கான், இன்னமும் எழுதிக்கிட்டு இருக்கான். நாமும் இது போன்ற வரலாறு படைக்க வேண்டும் அப்படின்னம்னா வரலாற்று முக்கியத்துவங்களை பற்றி முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதுல ஒண்ணுதான் தேசிய கடல்சார் தினம். நம்மவர்கள் பட்ட கஷ்டங்களை புரிந்து கொண்டு அவர்கள் உருவாக்கியதை வலுப்படுத்துவோம். மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஞான சண்முகாதேவி.